Hi from Rani Sarees R V S டெக்ஸ்லேருந்து நான் உங்கள் ராணி சாரீஸ் ரேகா. எங்கள் கடை மதுரையில் தெற்கு மாசி வீதி லலிதா ஜுவல்லரி பக்கத்தில் ரிஷிகேஷ் லாரி சர்வீஸ்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இருக்குங்க.
டோர் நம்பர் எழுபது ஏ. இது ராணி சாரீஸ் சுங்குடி சாரீஸ் வரிசையில் சாஃப்ட் காட்டன் பத்தரை கெஜம் சாரீஸுங்க. டெய்லியும் மடிசார் போட்டு கட்டுறவங்களுக்கு நீளம் அகலம் ரொம்ப கரெக்டாகவும், கட்டுறதுக்கு புடவை ரொம்ப சாஃப்டாகவும், கட்டுன வெயிட்டே இல்லாமல் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும், அதாவது சாரீ பூ போல இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குங்க இந்த சாரீஸு. நார்மல் டேஸ், தீபாவளி போன்ற பண்டிகை நாட்களுக்கு மடிசார் புடவை பத்தரை கஜம் எங்கே வாங்குறதுன்னு யோசிக்கிறவங்களுக்கு சட்டுன்னு ஞாபகத்துக்கு வர்றது எங்கள் கடை ராணி சாரீஸ் RVS TEX தாங்க. கடைக்கு நேரில் வந்து வாங்கிக்கோங்க. whatsappல மெசேஜ் பண்ணி கொரியர்லேயும் வாங்கிக்கோங்க.
இப்போ இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவர் தான் ராணி சாரீஸோட ஃபவுண்டருங்க, எங்கள் ஓனரோட கிராண்ட் ஃபாதருங்க. இந்த ஃபோட்டோ வந்து எல்லா சாரிலையுமே லேபிளாக ஒட்டியிருப்போங்க. எங்களுக்கு மதுரை தவிர வேற எந்த ஊர்லேயும் பிரான்ச்சஸோ டீலர்ஷிப்போ கிடையாதுங்க.
எங்கள் owner Rani Sarees Jayakumar, number nine double four three four seven five two six seven. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.